புருஷோத்தம பெருமாள் இந்த உருவத்திலேயே எப்போதும் எழுந்தருளி இருக்க போகிறார். கண்ணன் துவாரகையில் தன் அஷ்ட மகிஷிகளோடே ஆனந்தமா ராஜ்யத்தை ஆண்ட போந்தார். அப்போது அவருடைய நிறைவில் கோகுல பெண்டிரே நிறைந்திருந்தனர். கண்ணனுக்கு பர உறவினர்கள் அத்தகள் அதிகம். அப்பாவுக்கு கூட பிறந்தவர்கள்லாம் அத்தகள். ஒரத்தே சிசுபாலன், ஒரத்தே தந்தவக்திரன், ஒரத்தே இதோ தந்தவக்திரனை பெத்தது ஒரத்தே, சிசுபாலனை பெத்தது ஒரத்தே, அர்ஜுனனை பெத்தது ஒரத்தே. அர்ஜுனனுக்கு ரொம்ப வேண்டியவரா இருக்காரே கண்ணன், பார்த்த பார்த்தான்னு கூப்பிட்டுட்டே இருப்பார். பிருதையின் புதல்வனானபடியாலே பார்த்த, கௌந்தேயன்னு கூப்பிடுவார். குந்தியின் புதல்வனானபடியாலே கௌந்தேய. அவர் அடிக்கடி சொல்றது, நான் அத்தை பிள்ளை மாமா பிள்ளை உறவு, நீயே நான் சொன்னபடி கேட்கலன்னா வேற யார் கேட்பார்கள், அதனால நான் உனக்கு நல்லதெல்லாம் செய்யறேன், விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்காருனால், ஓ அத்தை பிள்ளையா இருந்தா தான் எல்லாரும் செய்வா போல் இருக்கு. கல்யாணம்னாலும் மாமா சீரு அத்தை சீரு அம்மான் சீர் தான் மிக முக்கியம். அதை போல கண்ணனுக்கு பிடிக்குமோன்னால் பிடிக்குமோன்னா அடுத்து இருக்கிற ரெண்டு பேரும் அத்தை பிள்ளை தான். சிசுபாலன் அத்தை பிள்ளை தான், தலையே படுத்து இல்லாத அபச்சாரம் இல்லை. தந்தபக்தரன் அந்த பிள்ளை தான், அவனும் தான் கண்ணன் கையாலேயே அழிந்து போனார். அதனால அத்தை பிள்ளையா மாமா பிள்ளையான்னு இல்லை, நம்ம அனுகூலனா பிரதிகூலனா, உண்மை அறிவு பெற்றிருக்கிறோமா இல்லையாங்கிறதான் பேச்சு. அந்த சமயத்தில் ரோஹிணி தேவி ஒரு தர்மபத்னி, வசுதேவருக்கு ஒரு தர்மபத்னி. அவருடைய வயத்துல தான் பலராமன் சங்கர்ஷணனுடைய கர்ப்பம் மாற்றப்பட்டது. முதல்ல தேவகி பிராட்டியினுடைய கர்ப்பத்தில் இருந்துட்டு யோகமாயாவனுடைய கைங்கரியத்தாலே தேவகியினுடைய கர்ப்பத்திலேருந்து வெளியில வந்து இக்கரையிலேருந்து யமுனையை தாண்டி அக்கறைக்கு போய் ரோஹிணி மாதாவனுடைய கர்ப்பத்துல பாக்கி நாட்களை கழித்து அங்கிருந்து வெளியே வந்து பிறந்தவர் தான் பலராமன். இது போல் கண்ணனுக்கு அத்தகள் உண்டு, கூடவே தனக்கு சபத்னி மாதாக்கள் உண்டுங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். அதுல அப்படி பிறந்தவள் தான் சுபத்ரா தேவி. கண்ணனுக்கு ஒண்ணு விட்ட தங்கைன்னு வைக்கலாம், அல்லது பின்ன உதரம், இவருடைய தாய் பெத்தது இவரே, அதே போல அவளோட தாய் பெத்தது அந்த குழந்தைய. சுபத்ரா தேவி உடன் பிறந்தாள், பலராமன் உடன் பிறந்தாள். உடன் பிறந்தாள்னு சொல்லணும்னால் வசுதேவருடைய தர்ம பத்னிகளிலே ஒருத்திக்கு பிறந்தார்னு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சமயம் அந்த கோகுலத்து பெண்டிர்களுக்கான் கண்ணனிடத்துல அவ்வளவு விருப்பம் இருக்கே, அவர்களையும் இவனை இவ்வளவு ஆசைப்படுறாளே, ரெண்டு பேருக்கு ஒத்தருக்கு ஒத்தர் ஆசையா இருக்கு. எட்டு மகிஷிகளுக்கும் ஒரு ஆசை. சத்யபாமா, மித்ரவிந்தா, லக்ஷ்மணா, பத்ரா, முதல்ல கல்யாணம் பண்ண ருக்மிணி, ஜாம்பவதி, இவர்கள்லாம் தான் இந்த எட்டு பேர். எட்டு பேருக்கும் ஒரு குறுகுறுப்பு. அது என்ன கோகுலத்து பெண்டிரிடத்துல கண்ணனுக்கு இவ்வளவு ஆசை, ஏன் நம்ம கிட்ட அத்தனை ஆசை வைக்கல, அங்கெல்லாம் அவர் என்ன விளையாடி இருப்பார், அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு ரோஹிணி மாதாவிடத்துல வந்து நீ கதை சொல்லணும்னா அது பாரு, அவனுக்கு இப்ப வயசாயிடுத்து, இனிமே அவன் அப்ப பண்ண அட்டகாசத்தெல்லாம் சொன்னேன்னா எந்த குழந்தைக்கும் பிடிக்காது. இப்ப குழந்தைக்கு பதினஞ்சு வயசு ஆன உடனே நீ ரெண்டு வயசுல என்னெல்லாம் பண்ணிருந்த தெரியுமான்னு ஆரம்பிச்சு போங்க, சண்டை தான் விடியும். நான் என்ன பண்ணிருந்தேன், இப்ப எதுக்கு வாயை திறக்கிறேன்? அதுவும் வந்திருக்கிற வாழ்ட்ட நவராத்திரி கொலு வச்சு பாட்டு பாட வந்திருக்கிற வாழ்ட்டெல்லாம் நான் ரெண்டு மணிக்கு ரெண்டு வயசுக்கு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்க முடியும். அதனால கண்ணனுக்கு அது பிடிக்காது. ஒண்ணு வேணா செய்யுங்க, நீங்க ரொம்ப நிர்பந்தப்படுத்துறதுனாலே சுபத்திரைய வாசலுக்கு காவலுக்கு வைங்கோ, என்னை சுற்றி எல்லாரும் உட்காருங்கோ, சத்தமில்லாத நான் அவன் பண்ண என்னென்னலாம் சேட்டித்தமோ எல்லாத்தையும் சொல்றேன், அவன் வராத பாத்துக்கணும், வந்தா சுபத்ர தான் நமக்கு சமிங்க கொடுக்கணும்னு ரோஹிணி மாதா சொன்னாள். சுபத்ர பாட்டுண்டே இருக்கா, கேட்டுண்டே இருக்கா, கதை ரொம்ப நன்னா இருக்கு. ஆனால் அவளுக்கு கண்ணம் வந்தா குறிப்பு கொடுக்கணுங்கிறதே மறந்து போச்சு. அவ கண்ணை அப்படியே விரித்து கொண்டு கதை கேட்டுட்டு இருக்கா. அவ எதுக்கு ஒரு மூலையில என்னமோ உட்காந்து மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துட்டு கண்ணை விரிச்சுன்னு கேட்டுட்டு இருக்கா, என்னதான் நடக்கிறதுன்னு பாப்போன்னு கண்ணனும் பலராமனும் கிட்டக்க வந்தார்கள். அவர்கள் காதலையும் இதே கதை விழுந்தது. கதையை தானே கேட்டுவிட்டு அதே வியந்த திருக்கோலத்தோட நின்றார்கள். திவ்யம் அப்ராகிருதம், அதெல்லாம் கேட்கிறவனுக்கு உண்மையா உணர்றவனுக்கு திரும்ப பிறப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கார். அங்க கூட விசேஷமா அர்த்தம் சொல்லுவார்கள். ஜன்ம கர்மத மே திவ்யம்னால் மே கர்ம மே ஜன்ம மே திவ்யம், என்னுடைய ஜென்மத்தை நானே நினைச்சு பார்க்கச்சே திவ்யமா இருக்கு அர்ஜுனா, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது இல்லை. நானா தேவகிக்கு பிறந்தேன், எட்டாவது கர்ப்பமா பிறந்தேனா, எல்லாரையும் சம்சார சாகரத்தில் அழுத்தி கர்மக்கட்டுகளாலே வைத்திருக்கிற நான், நான் ஏதோ கட்டுப்பட்டு சங்கிலியோட பிறந்தானாமே, எங்க அப்பா அப்பதான் சங்கிலி விடுத்ததாமே, தந்தஹாலில் விலங்கரா வந்து தோன்னிய தொன்னல் பின் தமியேந்தன் சிந்த போயித்து திருவருள் அவனிட பெருமள விருந்தேனை மந்தமாருதம் வனமல தடவந்து வலி செய்வதொழியாதே அந்திகாவலன் அமுதுருபசுங்கதிர் அவசுடவதனோடும் மந்தமாருதம்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். எல்லாருக்கும் என்ன வருத்தம்னால், பிறவாத எம்பெருமான் பிறந்தான், பால் குடிக்காதவன் குடித்தான், கர்மங்களாலே தீண்டப்படாதவன் கர்மத்துக்கு வசப்பட்டா போலே பிறந்தான், நம்மை தலைகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய எம்பெருமான் தான் தபதி தியானிப்போம். அவர் தியானிக்கணும்னா யாரை பத்தி? உங்களை பத்தி அடியனை பத்தியுமா? நிச்சயமா பயந்து படுவார். இவனை தியானித்து இனிமே நம்ம இவனுக்கா மோட்சம் கொடுக்க முடியும், நம்மாலேயே கஷ்டமா இருக்கும் போல் இருக்கேன்னு அவருக்கே தோணிப்படும். ஆனால் அவர் அப்படிலாம் பண்றதே இல்லை, தன்னைத்தானே தியானித்துக் கொள்ளுகிறார். அதை நித்யோதித தசை சாந்தோதித தசைன்னு சொல்லுவார்கள். அவர் எப்போதும் நடுக்கடலினுடைய ஆழத்தை போலே அலைகளே இல்லாமல் ஆனந்தமாய் அனந்தமாய் சர்வஜனாய் சர்வசக்தனாய் ஆனந்தமா இருக்கார். அந்த பெருமாள் இருக்கிறத பார்த்தார், சட்டுன்னு அப்படியே பிடிச்சிட்டார். இந்த நிலை அவருக்கு தெரியக்கூடாது, உலகத்துல யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் கண்ணனுக்கு ஆசை. ஆனா அவர் பார்த்துட்டாரோ இல்லையோ, அவர் பார்த்தா இனிமே ஒத்தர் பாக்கி வைக்க மாட்டார். எல்லாரும் அந்த திருக்கோலத்துல பாதியான நேரத்தில் மரத்திலிருந்து சிலை செதுக்கப்பட்டதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி ரெண்டு கதை சொல்லியிருக்கேன். சிலை வந்தது தனி கதை, அதான் உருவம் வந்தது. அந்த உருவத்துக்கு பின்புலம் என்னன்னு பார்த்தால் அந்த கதை ரோகிணி மாதா சேட்டிதத்தை சொல்ல அந்த கதையை கேட்டு அப்படியே ஆனந்தமா திகைத்து நின்னார் இல்லையோ. ஸ்தப்தோசி, நம்ம பார்த்து சொல்லுவா ஸ்தப்தோசின்னுட்டு, நிஜமாவே கண்ணனே ஸ்தப்தோசி திகைத்து திமிர் கொண்டால் ஒத்து நிற்கும் என்ன திருத்தொலைவில்லி மங்கலத்துல நம்மாழ்வாருடைய பாசுரம். அப்படியே திமிர் பிடித்தா போல ஒண்ணுமே தெரியாத திகைத்திருக்கிறாள். திடீர்னு திகைத்தனன்னு ஒரு வார்த்தை வந்து திகைத்தனன்னு ராமபிரான் என்னத்தை காட்டு திகைச்சார்னு கேட்டு, ஓ அவர் அப்படின்னா சித்த சுவாதீனம் இல்லாதவர் போல் இருக்கு, அதனாலதான் திகைத்தார்னு சொல்ல போக முன்னும் புரியாமல் பின்னும் தெரியாமல் எத்தையோ ஏதோ சொல்ல போக நம்ம வேற அதை படிச்சு வச்சிருந்து இதுக்காக ஓ ஓ ஓ ஓன்னு சத்தம் போட்டுண்டு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம், யாரும் அறியாத விஷயம். அந்த கம்பநாடர் ஓஹோன்னு பாடிவிட்டார். அதே வாலி நான் பண்ண தப்ப ஒத்துனுட்டான். தாரே ராமனை கொண்டாடினாள். பிள்ளை அங்கதன் நீ தான் எனக்கு சரண்யன்னே திருவடிகள்ல விழுந்தான். தம்பி சுக்ரீவன் தனக்கு நல்லது பண்ணதா வாலி ஒத்துனுட்டான். இத்தனை இப்படி உண்மை இருக்கும்போது இல்லை இல்லை அது என்னவா இருக்கும் திகைத்தனன்னால் அவரை சேவிச்சு நம்ம எல்லாம் திகைச்சு நிற்கிறோம் பாருங்க, அதுதான் திகைத்தனன். ஒருவேளை அந்த திகைப்பு பைத்தியம் இருக்குமானால் வரவேற்கத்தக்க பித்து. ஆகவே கண்ணனும் பக்கத்துல பலராமனும் சுபத்ரையும் மூணு பேர் இந்த திருக்கோலத்தில் இருக்க அங்க நாரதர் வந்தார். தேவரீர் ஆனந்தத்துல மயங்கி நிற்கிற இந்த நிலையைத்தான் தரிசிக்கணும், பக்தர்களுக்கு இந்த பாபமெல்லாம் தொலையணும், உன்னை நினைத்து நீயே வியந்த நிலையை நாங்கள் சேவித்து வியந்து நிற்க வேண்டும் என்று ஜெகநாத பெருமாளை பிரார்த்திக்க பத்துடை அடியவர் எளியவனான பெருமான் இங்கேயே அன்னியிலேருந்து எழுந்துருள் இருக்கிறார். இது ஸ்தலத்துக்குண்டான புராணம். இப்படித்தான் பெருமாள் வந்தார்னு நினைச்சுக்கணும். இன்னைக்கு நீலமாதவனை சேவிக்க முடியுமான்னு கேட்டால் இயலாது, அந்த பெருமாளை சேவிக்க முடியாது. இன்னைக்கு இந்த பெருமாளை ஜெகநாத பெருமாளைத்தான் சேவிக்க முடியும். அதுவும் இவர்னு சொன்னால் ஆயிரம் வருஷம் பழமே, ரெண்டாயிரம் வருஷம் பழமே, கோவில் பழமையா இருக்கலாம், பெருமான் நித்தியமாக இருக்கலாம், எல்லாம் இருக்கும். ஆனா பன்னெண்டு வருஷத்திலேருந்து பத்தொன்பது வருஷத்துக்குள்ளாக ஒவ்வொரு இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரம் பெருமாள் தன் திருமேனியை மாத்திக்கிறார். அதே பழைய தாரு பிரம்மமா அவர் இருக்கிறது இல்லை. நவகளையவர் நவகளையவர்னு சொல்லுவா. இங்கேயே உள்ளேயே ஒரு வைகுண்ட பூமி இருக்கு. அந்த பூமியில தான் பழைய பழைய பெருமாளுடைய திருமேனி எல்லாம் உள்ளே எழுந்துருள பண்ணப்படும். புதுசு புதுசா இதே போல மரம் வரும். அந்த மரத்துக்குன்னு ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுல இங்க இருக்கிற அர்ச்சக சுவாமிகள்லாம் தேடின்னு போவா. எந்த இடத்துல சக்கர முத்திரை இருக்குமோ அந்த மரத்தை தான் இவ தேர்ந்தெடுத்தாகணும். அந்த மரத்தை அந்த சமயத்துல கருடன் அடையாளம் காட்டுவார். அந்த மரத்துல திரும்ப பதினஞ்சு நாள் செதுக்கணும். எத்தனை நாள் நேரம் கொடுத்தாலும் இதே திருவடிவத்தோட தான் வருவார். இந்த தரவனா நமக்கு ஒரு குற்றயுக்தி குயுக்தி இருக்கும் இல்லையோ, அதனால் நமக்கு தோணும் இந்த தரவனா முப்பது நாள் அவகாசம் கொடுத்து முழுக்கையோட வராரா பார்க்கலாமா அப்படின்னு யாரேன்னு நினைத்தால் முன்னூறு நாள் அவகாசம் கொடுத்தாலும் வரமாட்டார். அவர் நாரதர் பிரார்த்தனை கிணங்க இருக்கிறார். அது தன்னைத்தானே வியந்த திருக்கோலத்தை நமக்கு புரிய வைக்கிறதற்காக இருக்கிறார். அதனாலதான் இதே போல சேவை சாதிக்கிறார். இந்த இடத்துல குண்டிச்சா மந்திருக்கு எழுந்தருளக்கூடிய ஆசிரியமான இந்த ஆடி மாசத்துல நடக்க.